நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வருவாங்க இப்போ சமீப காலத்துல வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்புல வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு எது ஒரு கருத்தை சொல்லுறீங்களா கருத்து சொல்ற அளவுக்கு நான் அளவுக்கு பிரியாசன் சார் அவங்களால் முடிஞ்சதை பண்ணுவோம் சார் அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களே ப்ரெஷ்ஷாக நான் கூப்பிட்டு வரல ஸோ அவங்கள தான் வந்து இதை கேட்டாங்க அது அது வேறு நான் நிறைய பேர் வந்து இது எப்படி நீங்கள் போகிற இடத்துக்குலாம் அந்த நீங்களே கூப்பிட்டு போயிருந்தால் நிறைய விஷயம் சொல்கிறேன் இருக்கிற எல்லாருடைய நம்பர் நம்பர் வாங்கி தரேன் நான் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூப்பிட்றேன் அவங்க தான் அது எங்களுடைய விஷயம் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணுவோம் நான் அவங்க அட்வைஸே பண்ணக்கூடாது சார் எல்லாமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களுக்கு ஒரு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடை கோரி இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்கு இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லை நடிகராக வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவரு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவார் அவங்களோட கருத்து அதை மாட்டேங்குது நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க எல்லாருமே தான் சார் பண்ணுவாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்லுறதுக்கு எனக்கு தெரியும் இல்லை சார் நான் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய ரிஜென்ட் சார் அவங்களை பற்றி பேசலாம் நமக்கு தெரியல சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சரி இப்போ யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெக்கம் எப்படி சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மட்டும் தான் என் பின்னாடி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோற்றி கொடுத்துருந்தான் என்னுடைய லாரன்ஸ் தான் ஸோ அவர் தான் நன்றி சொல்லுவேன் ஏன்னா இது நான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் எப்படி வந்து ஒரு ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியும் இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறா நான் வந்து கருத்து பணத்தை பண்ணல இருக்கிற நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து என்னமே பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் அப்படிச்சிருக்கு நான் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் ஒரு இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அந்த காசு தான் நான் மக்களுக்கு செய்வேன் செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் சமூக சப்போஸ் உணவு எப்போ சார் அது என்னால் என்னால் மூணு பேரு மூணு வேலை சாப்பிட்டாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட் தான் வாழ்க்கை ஸோ அது கிடைச்சிச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள்தான் பிரோஜனமாக இல்லை நம்மளால் எதாவது மற்றவங்க பிரோஜனமாக சொல்ல மாட்டேன் தேங்க்யூ சார் ஓகே சார்